முன்னாள் அமைச்சர் keheliyarambukwella எவ்வாறு போலியான ஆவணங்களை பயன்படுத்தி தரம் குறைந்த மருந்தை இறக்குமதி செய்தார் என்ற விவரங்களை தெளிவாக பேசுவதற்கு முன்னர் எந்த மருந்தை, என்ன நோய்க்கு வழங்குகின்ற மருந்தை இவர் இறக்குமதி செய்தார் என்ற விஷயத்தை கொஞ்சம் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், அப்பொழுதுதான் இவர் எந்த அளவு ஒரு பாதகமான காரியத்தினை புரிந்திருக்கின்றார் என்ற உண்மை எங்களுக்கு விளங்கும். இம்யூனோகுளோபுலின் ஐவிஐஜி ஃபைவ் கிராம் என்ற மருந்தை தான், திரவ மருந்தை தான் இவர் இறக்குமதி செய்திருக்கின்றார். இந்த இம்யூனோகுளோபுலின் ஐவிஐஜி என்றது ஒரு அவசியம் தேவைப்படுகின்ற அனைத்து நோய்களுக்குமே பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாக இந்த மருத்துவ உலகத்திலே பார்க்கப்படுகின்றது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய பிரதான ஒரு மருந்தாக இந்த இம்யூனோகுளோபுலின் ஐவிஐஜி ஃபைவ் கிராம் என்ற மருந்து டாக்டர்ஸினால் வழங்கப்படுகின்றது. அதுவுமல்லாமல் நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, தசை வீக்கம், தோல் நோய், இரத்த நாளங்களில் ஏற்படுகின்ற குறைபாடு, அது மட்டுமில்லாமல் டிரான்ஸ்பிளான்ட், அதாவது மாற்று உறுப்பு சிகிச்சை, இந்த விடயங்களுக்காக மிக மிக அவசியப்படுகின்ற ஒரு மருந்து தான் இந்த இம்யூனோகுளோபுலின் ஐவிஐஜி என்ற மருந்து. இதைத்தான் இவர் இறக்குமதி செய்தது. ஓகே, இவருடைய கதையை கொஞ்சம் சொல்ல போனால், ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கண்டி மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சியிலே மிக மிக முக்கியமான ஒரு அமைச்சராக இவர் இருந்திருக்கின்றார். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தான் இவர் முதல் முதலாவது இந்த சுகாதார அமைச்சராக பதவியேற்றுக் கொள்கின்றார். காரணம், அதற்கு முதல் ஆறு மாசங்கள் ப்ரொஃபசர் சன்ன ஜெயசுமன என்பவரும், அதற்கு முதல் கோவிட் அந்த பீரியடிலே பவித்ரா வன்னி ஆராய்ச்சி, இந்த பவித்ரா வன்னி ஆராய்ச்சி எவ்வாறான ஒரு நகைச்சுவையான காரியங்களை செய்து கழனி ஆற்றிலே அந்த தீர்த்தங்களை தெளித்து கோவிட் நோயை ஆஹ் வராது ஒழிக்க பார்த்தார் என்ற விடயங்கள் ஏற்கனவே எங்களுக்கு தெரியும். சோ அந்த ஒரு செயல்பாடின் காரணமாக இந்த பவித்ரா வன்னி ஆராய்ச்சி நீக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அந்த பதவி இவருக்கு வழங்கப்படுகின்றது. ஜனாதிபதியிடமிருந்து, அதாவது கோட்டாபய ராஜபக்சேயிடமிருந்து கிடைத்த இந்த பொறுப்பானதை நான் மிக மிக ஒரு சிறந்த கௌரவமாக கருதுகின்றேன். நாடு இருக்கும் அசாதாரண சூழ்நிலையிலே மேலெழுந்து வருவதற்காக என்னுடைய முழு ஒத்துழைப்பை நான் வழங்குவதோடு நாட்டு மக்களிடமும் அந்த ஒரு சப்போர்ட்டினை நான் எதிர்பார்க்கின்றேன் என்ற ரீதியிலே ஒரு மிக மிக நல்லவராக, ஒரு சுகாதாரத்துறை என்று சொல்லும் பொழுது அங்கே கோவிட் காலத்திலே எந்த ஒரு அதாவது பாதிப்புக்குள்ளான ஒரு துறை என்பது எங்களுக்கு மிக மிக வெளிச்சம். ஸோ இதை கையில் எடுக்கும் பொழுது இவருக்கு எத்தகைய ஒரு பொறுப்பு உணர்வு இருந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த ஒரு பொறுப்பையே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி மக்களின் வாழ்க்கையோடு விளையாடி சென்றதுதான் இவர் இறுதியிலே செய்தது. முக்கியமாக இந்த கோட்டாபய கவர்மெண்ட் காலத்திலே இவர் இந்த அமைச்சரவை பேச்சாளராக இருக்கின்றார். காரணம் என்னவென்று சொன்னால், கொஞ்சம் கொஞ்சமாக கோட்டாபய அரசாங்கத்தின் மீது இருந்த அந்த அதிருப்தி மக்கள் வெளிப்படுத்த தொடங்கும் பொழுது அதை மீடியாவுக்கு முன்னால் பேசி சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு அமைச்சராக இந்த keheliyarambukwella மஹிந்த ராஜபக்சவாலும் சரி, கோட்டாபய ராஜபக்சேயாக இருந்தாலும் சரி, இந்த இருவராலும் பார்க்கப்பட்டவர். முக்கியமாக இந்த கோவிட் காலத்தில் ஏற்பட்ட முஸ்லிம் தகன எரிப்பு, அதாவது ஜனாசா எரிப்பு பிரச்சனை கூட இவரால் கொண்டு வரப்பட்டது தான். ஓகே, இந்த தரம் குறைந்த மருந்துகள் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டதில் எவ்வாறு இந்த முன்னாள் அமைச்சர் தொடர்பு பட்டார் என்ற விடயங்கள் எங்கே வெளியில் வருகின்றது என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் செப்டம்பர் மாத காலப்பகுதியிலே இலங்கையில் வைத்தியசாலையில் தங்கியிருந்த, அதாவது சிகிச்சை பெற்று வந்த பல்வேறு நோயாளிகளுக்கு ஒவ்வாமை நோய் தொற்றிக் கொள்கின்றது. எங்கு பார்த்தாலும் ஒரே ரிசர்ச் தான் வருகின்றது, இதுதான் காரணம் என்று வருகின்றது. சோ இதை இதனால் தான் இலங்கையில் இருக்கின்ற என்எம்ஆர்ஏ, அதாவது நேஷனல் மெடிசின் ரெஜிஸ்ட்ரேஷன் அத்தாரிட்டி என்ன செய்கின்றது, எவ்வாறு இது என்ன காரணத்தினால் இது வருகின்றது என்ற விடயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தேடி பார்க்கின்றார்கள். தேடி பார்த்ததிலே தான் விளைவு விளங்குகின்றது. இந்த கொண்டு வரப்பட்ட இம்யூனோகுளோபுலின் ஐவிஐஜி என்ற மருந்து தான் இதற்கு காரணமாக இருக்கின்றது. சோ இவர்கள் பார்த்ததோடு ஆச்சரியப்படுகின்றார்கள், நாங்கள் கொண்டு வரக்கூடாத அல்லது நாங்கள் அனுமதி வழங்காத இந்த மருந்து எவ்வாறு கொண்டு வரப்பட்டது. ஓகே, ஆகவே இதற்கு காரணமாக இருக்கின்றது ஒரே ஒரு விஷயம் தான். அதா அதாவது இந்த என்எம்ஆர்ஏ கவுன்சிலுக்கு மேல இருக்கின்ற அமைச்சரவை ஒரு அதிகாரம் தான். ஏனென்றால் அந்த அந்த கால சூழலிலே நாட்டில் ஒரு அசாதாரண நிலை தோன்றியது, மெடிக்கல் தேவை இருந்தது, மருத்துவ தேவை இருந்தது. சோ அந்த ஒரு தேவையை பயன்படுத்தி அமைச்சர் இதை செய்திருக்கலாம் என்ற சந்தேகம் அவர்களுக்கு ஏற்கனவே வலுத்து விட்டது. கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பண்ணும்போது தான் உண்மைகள் வெளிவருகின்றது. அப்பொழுது இவர் கூறுகின்றார், அமைச்சர் கூறுகின்றார், அதாவது keheliyarambukwella, நான் இதற்கு பொறுப்பில்லை, மெடிக்கல் சப்ளை டிவிஷன் மருந்துகளை நாட்டிற்கு இறக்குமதி செய்து விநியோகிப்பவர்களுடைய தவறாக இருக்கலாம் என ஐசோலஸ் பயோடெக் ஃபார்மா ஏஜி என்ற நிறுவனத்திற்கு அந்த குற்றத்தை சுமத்துகின்றார். இவர்கள் தான் இதை இறக்குமதி செய்திருக்கிறார்கள் என்று தொடர்ந்து விசாரணையை மேற்கொண்ட என்எம்ஆர்ஏ உறுதிப்படுத்துகின்றது, இது போலியான ஆவணங்கள் மூலமாக இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றது. இறக்குமதி செய்தது யார்? Live Health Biopharma private limited, India. இறக்குமதி செய்த இலங்கை, அதாவது இலங்கை அந்த supply division, medical supply division, Isolus Biotech Pharma A G என்ற நிறுவனம். ஸோ இந்த மருந்து தயாரித்த அந்த இந்திய நிறுவனத்திற்கு இலங்கையில் இந்த மெடிசன் கவுன்சில் கால் பண்ணி, அதாவது கான்டாக்ட் பண்ணி பேசினால், கதைத்தால் அவர்கள் கூறுகின்றார்கள், அவ்வாறானது ஒரு மருந்தை நாங்கள் இலங்கைக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வழங்கவில்லை, மேலும் நாங்கள் இதனுடைய உற்பத்தியையே எப்பொழுதோ நிறுத்திவிட்டோம் என்றது. இதில் இந்த குற்றம் ஊர்ஜிதமாகின்றது. நிச்சயமாக இது ஒரு மோசடி நடந்திருக்கின்றது. போலி ஆவணங்களை கொண்டு தரக்குறைவான மருந்து தொடர்ந்து குவாலிட்டி டெஸ்டிலே ஃபெயில் ஆகி அந்த என்எம்ஆர்ஏ கவுன்சில் ரிஜெக்ட் பண்ணின ஒரு மருந்தினைத்தான் தன்னுடைய சுயலாபத்துக்காக keheliyarambukwella இறக்குமதி செய்து மக்களுடைய உடம்பிலே ஏற்றியது. இந்த மாதிரி மனிதருக்கெல்லாம் மரண தண்டனை கொடுத்தால் கூட என்னை பொறுத்த வரைக்கும் அது அநியாயம் இல்லை. ஸோ ஓகே, இவ்வாறு இவர் மீது சாட்டப்படுகிற இந்த குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை எஸ்ஜேபி கட்சியினால் கொண்டு வரப்படுகின்றது. ஆனால் எப்பொழுதுமே மஹிந்த கூட்டத்தோடு இருப்பவர்கள் அவர்களுக்கு சா சாதகமான தன்மையை தான் கொண்டிருப்ப கொண்டிருப்பார்கள். அந்த ரீதியிலே இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை தோற்கடிக்கப்படுகின்றது. இது keheliyarambukwella சாதகமாக மாறுகின்றது. அவர் அந்த சுகாதார அமைச்சர் பொறுப்பிலிருந்து சூழல் பாதுகாப்பு அமைச்சர் என்ற ஒரு இதுக்கு மாற்றப்படுகின்றார். ஆனால் இந்த வழக்கு, இந்த விசாரணைகள் தொடர்ந்து மேற்கொண்ட மேற்கொள்ளப்படுகின்றது என்எம்ஆர்ஏ கவுன்சிலால். அந்த வகையில் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இரண்டாம் தேதி, சரியாக சுதந்திரத்திற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் கைது செய்யப்படுகின்றார். இலங்கை அரசியல் வரலாற்றிலே அமைச்சரவை அந்தஸ்து பெற்று இருந்த ஒரு அமைச்சர் கைது கைது செய்யப்படுகின்ற முதல் சந்தர்ப்பமாக இது வரலாற்றிலே பதியப்படுகின்றது. ஓகே, அதற்கு பின்னர் தொடர்ந்து இவர் அப்பீல் பண்ணுகின்றார். தன்மேலே இது சுமத்தப்பட்ட குற்றமானது போலியானது, தன்னை அவமதிக்கின்றார்கள் என்ற ரீதியிலே. ஆனால் அந்த அடிப்படை மனித உரல் மீறல் என அவர் வழங்கிய அந்த மனு நிராகரிக்கப்படுகின்றது. அதற்கு மேலதிகமாக இவரது குடும்பத்தை சார்ந்தவர்களும் விசாரணைக்கு இப்பொழுது தொடர்ந்து எடுக்கப்படுகின்றார்கள். இவருடைய மொத்த குடும்பத்தின் பேரிலும் பதினாறு வங்கி கணக்குகள் இருக்கின்றன, ஐந்து ஆயுள் காப்புறுதி கணக்குகள் இருக்கின்றன. இதிலே மொத்தம் ஒன்பது கோடி ரூபாய் இப்பொழுது நீதிமன்றத்தினால் பிளாக் செய்யப்பட்டிருக்கின்றது, நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. முக்கியமாக இவர் மகன் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ரமித் ரம்புக்வெல்ல ஒரு காரியத்தை செய்திருக்கின்றார். இவர் இந்த அமைச்சின் செயலாளராக பதவி வகித்திருக்கின்றார். இந்த காலத்தில் இவருக்கு கீழே ஒரு பதினைஞ்சு பேர் வேலை செய்திருக்கின்றார்கள். இந்த பதினைந்து பேருக்கு வழங்கப்பட்ட சம்பளம் எண்பது லட்சம் ரூபாய் இவரது வங்கி கணக்குக்கு தான் போயிருக்கின்றது. அதையும் இப்பொழுது அதற்கான விசாரணையும் இப்பொழுது நடைபெறுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் ஏழாம் தேதி இவர் நீதிமன்றத்துக்கு ஆஜராகி இருந்தார். ஆனால் இவருக்கான பெயில் கிடைக்கவில்லை. தொடர்ந்து இவர் விளக்கமறியலிலே தான் இருக்கின்றார். நிச்சயமாக இவ்வாறான, அதாவது அப்பாவி மனிதர்களுடைய உயிரோடு விளையாடிய இந்த கொலைகார பாதகர்களை நிச்சயமாக தண்டித்தே ஆக வேண்டும். அது கட்சி பேதமோ அரசியல் பேதமோ தகுதியோ அந்தஸ்தோ எதுவுமே இருக்கக்கூடாது.